சென்றால் ஆபத்து நேருங்க. அதனால
என்ன கவனம் கொண்டா, என்ன கவனம் கொண்டா, என்ன என்ன கவனம் கொண்டா, என்ன கவனம் கொண்டா, என்ன எனக்கு சொல்லாயினாலே, எனக்கு சொல்லாயினாலே,
சொல்லுங்க.
உன் மனதிலே என்ன ஒரு கவனம் இருந்தாலும் அது ஒரு குணமாக தள்ளி வைத்து விடு. தேவையில்லாத வார்த்தையை பேசாத. இப்ப எனக்கு தாம்பரம் கூட நேரமாவது நான் போற சண்டைக்கு.
சுவாமி, ஒரு தீவட்டி, ஒரு தீவட்டி அருகில் வைத்து தீபத்தின் வெளிச்சம் உண்டோ?
எப்படி எப்படி எப்படி?
பாவத்தை அனுசரிக்க பாம்புவே கொடிய
யாரு யாரு?
கோபத்தை கோபத்தை நீக்கலாமும் பொன்னவா ராஜபுவா.
நானா நானா நானா?
ஆபத்தை காக்கும் அந்த ஐவரை கூறுவாரா?
எப்படி எப்படி எப்படி?
பெரிய தீவெட்டி அருகில் 1000 தீபம் வைத்த போதிலும் தீவெட்டி அளித்த பிரகாசிக்கும் என்பதை அறிந்து பாண்டவரோடு யுத்தம் செய்ய போக வேண்டாம். என் பேச்சை கேட்டு வந்து நின்று சுவாமி.
இப்போ தீவெட்டி யாரு, தீபம் யாரு?
எங்க தீவெட்டி யாருன்னு கேக்குறீங்க?
ஆமா,
பாண்டவர் அகல் விளக்கு
அகல் விளக்கு யாரு?
கௌரவர்.
கௌரவர்கள்.
ஆமாங்க,
அப்போ பாண்டவர்களோ சிறிய தீவெட்டி, 1000 அகல் விளக்கு சமம் கௌரவர்கள்.
ஆமா ஆமா
வானத்திலே பௌர்ணமி தினம் அன்று பார்த்தா வந்து சந்திரன் மட்டும்தான் பெருசா தெரியும்.
ஆமா
இரவுலே மற்ற நட்சத்திரங்கள் அனைத்தும் சின்னதா தெரியும்.
ஆமா
சந்திரனுக்கு ஒப்பானவர்கள் பாண்டவர்கள்,
ஆமாங்க.
அந்த நட்சத்திரத்திற்கு ஒப்பானவர்கள் கௌரவர்கள்.
கௌரவர்கள்.
ஆகையா இப்ப சொல்றிய,
ஆமா, மான் தெரிஞ்சும் நீங்க நான் சொல்றது.
இப்ப இவ்வளவு சொல்றிய,
ஆமா.
என்ன
அப்படி ஆடக்கூடாதுமா, வெத்தலை கொஞ்சம் கசக்கி வச்சு கட்டிடு.
நீ பக்கத்துல இருந்து அந்த வேலை கூட போய் செஞ்சுட்டு வந்துருவேன்.
ஒரே வேலையை முடிஞ்சு போடுவீங்களா? உந்தனிட குழந்தையை பார்க்க வேண்டும், உந்தனிட குழந்தையை பார்க்க வேண்டும். ஒரு மனதாய் துரியராஜன் தான் விந்தையுடன் இருவருமா உன் மீது நாடமதித்து எழுந்து விட்டான் அப்பா. இழுகுலத்தான் தன் மகன் தொடாத என்று முந்தான என் மேல் படவே முன்பதாக. இப்ப சொல்றிய இவ்வளவுதானே?
ஆமா.
முன்பு ஒரு காலத்திலே உனக்கும் எனக்கும் பிறந்தவன் விஸ்வகேது.
ஆமா.
அன்னவனுக்கு தொட்டில் விழா செய்திருக்கிறார்கள், பேர் சுட்டு விழா.
ஆமா.
அப்போது அவனை 54 நாட்டுக்கும் நிர்மோம். பெத்த தகப்பன் நான்கிறேன், நல்லா கேட்டுங்க. பெத்த தகப்பன் நான் இருக்கிறேன். 54 தேசத்திற்கும் நிர்ம அமைச்சர். ஏன் எனக்கு ஒரு சின்ன கடித தூதுவர் மூலியமா கூட சொல்லக்கூடாதா?
சொல்லான் தான் பார்த்த வடிவேல் வாத்தியார் அவங்கட்டலாம் சொல்லாத அப்படின்ட்டாரு.
ஏன்னா யாருன்னு தெரியாதுல்ல.
அப்படி சரி, போனால் போகட்டும்.
ஆமா.
உடனே என் நண்பனாக விலகக்கூடிய துரியோதனன் வந்தான். அண்ணா, உன்னுடைய குழந்தைக்கு இன்னைக்கோ சிசு விழா கொண்டாடுகிறார்கள், ஆகையால் வாருங்கள் செல்லலாம் என்று தெரிவித்தார்.
ஆமா. பிறகு
நானும் என்ன தெரிவித்தேன் தெரியுமா? தம்பி துரியோதனா, நான் வேதனையில் இருக்கிறேன், மன வருத்தத்துடன் இருக்கிறேன், நான் வரவில்லை, சென்று வா என்று தெரிவித்தேன்.
பிறகு
உடனே என்ன செய்தான் தெரியுமா துரியோதனன்? எனக்கு அவன் ரத சாரதியாக என்று தேர் ஓட்டி கொண்டு வந்தான். எப்படி தெரியுமா?
எப்படி?
அண்ணா, நீங்களோ வருத்தத்தில் இருக்கின்றாய், ஆகையால் நான் இன்று உங்களுக்கு ரத சாரதியாக வருகிறேன், நீங்கள் அமருங்கள் என்று தெரிவித்தார்.
பிறகு
உடனே நான் அமர்ந்தேன். சரி, உடனே கலிங்க தேசம் வந்துட்டோம். கலிங்க தேசம் வந்தவன் வீதியில நம்முடைய பையன் விஸ்வகேது விளையாடுகிறான்.
ஆமா.
உடனே அண்ணா, அதை பாருங்கள், உன்னுடைய மகன் விசுவகேது வீதியில விளையாடி கொண்டு இருக்கிறான் என்று துரியோதனன் வேகமாக தூக்கி வந்து என்னுடைய மடி மீது அமரச் செய்தான். உட்கார வச்சா நான் தப்பு?
என்ன தப்பு?
தப்பு எதுவும் இல்ல.
தவறு எதுவும் கிடையாது. உடனே நீ எங்கிருந்து பார்த்தாயோ தெரியாது, சண்டாளி, அடி மோசக்காரி, பார்த்த இடத்திலே அங்கிருந்து குடுகுடுன்னு வந்து இழிகுலத்தான் என்னுடைய மகனை தொடாதே என்று வெடுக்கென்று குழந்தை பிடுங்கி திரும்பினாய்.
ஆமா.
அப்ப திரும்பிய அந்த முந்தானை என் மீது பட்டு விட்டது.
வரும் உள்ள.
சரி? அந்த முந்தானையானது என் மீது பட்டது. ஆம்பளை மேல தானே முந்தானை படுது, ஊரா மேலையா படுது? என் மேல் எதோடு முந்தானை பட்டதோ அதோடு கிழித்து என் முன்பதாக போட்டுவிட்டு சென்று விட்டாய்.
ஆமா.
நீ இப்ப சொல்லிட்டு என்னன்னு சொல்ற?
அன்னைக்கு தான் ஏதோ தெரியாத செஞ்சுட்டேன். தெரிஞ்சா செய்யணும்.
சரி, அன்னைக்கு தான் தெரியாது செஞ்ச நந்தவன்.
ஒரு நாள் அந்த குழந்தை உனக்கு பிறக்கலையோ?